எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பார்டருக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு அருமையான 2 ஏக்கர் 45 சென்ட், அதுவும் கேரளாக்குள்ள இருக்கக்கூடிய தோட்டம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் கரெக்டாக நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பொள்ளாச்சி வரும்போது கரெக்டாக கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு சைடு சூலக்கல் வழியே மேற்கு சைடு வந்தீங்கன்னா ஒரு 24 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தார் ரோட்லேருந்து ஒரு 500 அடி உள்ளே வர வேண்டியது இருக்குது. மண் பாதை வர்ற ரோடும் பார்த்தீங்கன்னா நீட்டான ரோடு. மெயினாக பார்த்தீங்கன்னா ஊரடிக்காடு, ஊரத்தோட்டம் மாதிரியே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. ஊர் ஓட்டுன மாதிரியே இந்த ரோடு டேரெக்டாக உள்ளே வரும். பக்கத்துலேயே நிறைய வீடுகளும் இருக்குது. இந்த தோட்டத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி போர்வெல், தனி ஈபி இருக்குது. மெயினாக தண்ணி சோர்ஸுக்கு குறையே கிடையாது. ஏன்னா பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குது. ஏன்னா தோட்டத்தை நீங்கள் பார்க்கும்போது தெரியும் தண்ணி சோர்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. இந்த தோட்டத்தில் ஒரு அளவான வீடு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் ஹாலோட ஒரு அளவான வீடு, ஒரு சிம்பிளான ஃபேமிலி குடியிருக்க மாதிரி ஒரு வீடும் இருக்குது. ஓனரும் இங்கே தான் தங்கியிருக்காங்க. மெயினாக வீட்டுக்கு வெளியே பாருங்கள், கார்டன் மாதிரி நிறைய ஃப்ளவர் செடிகள் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான அத்தனை செடிகளும், காய்கறி செடிகள் எல்லாமே இவங்களே செப்பரேட்டாக எடுத்துக்கிறாங்க. வீட்டுக்கு இவங்களே உபயோகப்படுத்துறதுக்கு எல்லா காய்கறிகளும் இவங்களே விளைய வச்சு எடுத்துக்கிறாங்க. அது இல்லாமல் ஃப்ளவர் செடிகள் பாருங்கள் நிறைய உள்ள வச்சுருக்காங்க. பலா மரம், மாமரம், சப்போட்டா மரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டியான மரங்களும் உள்ளே வச்சுருக்காங்க. தோட்டம் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு மாட்டு செட்டு, மாடு வளர்த்துறதுக்கு மாட்டு செட்டும் உள்ளே இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக கல்லுக்கு இவங்க கொடுக்கல. கல்லு கொடுத்தா கேரளாக்குள்ளே நல்லா வருமானம் கிடைக்கும். ஆனால் இவங்க கல் கொடுக்காமயே நல்லா ஈல்டு வச்சு நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. மாடுகளும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மாடுகள் வளர்த்துறாங்க. ஏன்னா கேரளாக்குள்ளே மாட்டுக்கு உங்களுக்கு பால் வந்து லிட்டர் வந்து 45 ரூபா தோட்டத்துக்குள்ளேயே. அதுவே நீங்கள் சொசைட்டியில் ஊற்றுனா 50, 55 வரைக்கும் ஊற்றுறாங்க. பாலுக்கு நல்ல ரேட் அப்படின்றதுனால இவங்க மாடு 10 மாடு வச்சு பால் எடுத்து ஊற்றிட்டு இருக்காங்க. கொஞ்சம் எம்டி லேண்டு ஒரு 50 சென்ட் கிட்ட ஒரு எம்டி லேண்டும் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, தெளிவான ப்ராப்பர்ட்டி, ஒரு நீட்டாக நம்ம கேரளாக்குள்ளே ஒரு அழகாக ஒரு வீட்டோட ஒரு நல்ல ஒரு தனி சோர்ஸோட ஒரு தோட்டம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தோட்டம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஏக்கர் 45 சென்ட் டோட்டலாக இந்த வீட்டோட சேர்த்து 1,10,00,000 ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. இருந்தும் நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்டம் இந்த ஏரியா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இதிலிருந்து அனுசரித்து பேசி பார்க்கலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் Contact பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.